ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகாபெரிவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். நம்ம விடியற்காலையில் எழுந்த உடனேயே சில முக்கியமான விஷயங்களை நம்ம பண்ணணுமாங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, விடியற்காலையில் நம்ம எந்த ஒரு செயலை பண்ணினாலுமே அதனுடைய சக்தியானது அதிக அளவில் நமக்கு கிடைக்கும். அது எதுவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், மந்திர வழிபாடாக இருக்கலாம், இல்லைன்னா விளக்கேற்றி வழிபடுவது, நாம் நினைத்தது நடப்பது, கோவிலுக்கு செல்வது, இல்லைன்னா உங்களுடைய வேலைகளை கூட நீங்கள் விடியற்காலையில் எழுந்து பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அதில் நமக்கு வெற்றி மேலே வெற்றி கிடைக்கும். ஏன் நம்ம குழந்தைங்க படிப்புக்கு எக்ஸாமுக்கு கூட நம்ம விடியற்காலையில் எழுந்து படிச்சுட்டு வர சொன்னோம் அப்படின்னா அது மறக்காமல் அப்படியே இருக்குமாங்க. அவ்வளோ சக்தி இந்த விடியற்காலையில் இருக்கான். எனவே நீங்களும் தவறாமல் விடியற்காலையில் எழுந்துட்டு இந்த ஒரு தீபத்தையும் அதுக்கப்புறமா இந்த ஒரு மந்திரத்தையும் நீங்கள் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய வேலைகளை நீங்கள் பார்க்க தொடங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அதிக அளவில் உங்களுக்கு நன்மைகளானது நடக்கும். முக்கியமாக அந்த ஒரு நாளில் உங்களுக்கு வர இருக்கின்ற பிரச்சனைகள், கஷ்டங்கள், துன்பங்கள் அனைத்துமே நீங்கி விடுமா. அவ்வளவு சக்தி இந்த விடியற்காலையில் நம்ம கூறுகின்ற மந்திரத்துக்கு இருக்கான். எனவே நீங்களும் தவறாமல் இதை மட்டும் நீங்கள் பின்பற்றி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கை அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லும். உங்களுடைய தலையெழுத்தே மாறும். பிரம்ம முகூர்த்த வேலை, அதாவது விடியற்காலைனாலே பிரம்ம முகூர்த்த நேரம் தான் அழைக்கப்படுகின்றது. அந்த பிரம்ம முகூர்த்த வேலையிலையும் நீங்கள் இந்த ஒரு செயலையும் பண்ணிட்டு வரலாம். முக்கியமாக காலையில் எழுந்து நம்ம சுத்தபத்தமாக இருக்கணுமாங்க. நம்ம வீட்டில் யாராச்சும் ஒருத்தராவது இந்த ஒரு செயலை பண்ணிட்டு வந்தாங்க அப்படின்னா நமது குடும்பமே நன்றாக இருக்குமா. நீங்கள் உங்களுக்கு பிடித்த வேலையாக இருக்கட்டும், நினைத்தது நடக்கணும், இருக்கின்ற பிரச்சனைகள் அனைத்துமே தீரணும், அனைத்துமே தீர வேண்டும், துன்பங்கள் கஷ்டங்கள் அனைத்துமே ஒன்றுமே இல்லாமல் போகணும் அப்படின்னு நினைக்கிறவர்கள் அனைவருமே விடியற் காலையில் எழுந்து இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கூறிட்டு வந்தாலே போதும். இந்த ஒரு மந்திரத்திற்கு அவ்வளவு சக்தி இருக்குது. நீங்களும் இதை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையும் இதை பண்ணிட்டு வர சொல்லுங்கள். இந்த ஒரு மந்திரத்தை காலையில் எழுந்து நம்ம கூறிட்டு போனோம் அப்படின்னா நம்ம போகின்ற வேலைகள் 100க்கு 100 நம்ம நினைத்த மாதிரி நடக்குமா. அவ்வளோ சக்தி இந்த ஒரு மந்திரத்துக்கு இருக்குது. எனவே தவற விடாதீர்கள். அதுக்கப்புறமாக நம்மளால் ஒன்றுமே செய்ய முடியாது. நம்ம செஞ்ச பாவத்துக்கும் புண்ணியத்துக்கும் பாவத்துக்கும் தவறுகளுக்கும் கூட இது ஒரு புண்ணியத்தை தேடும். அப்படிப்பட்ட ஒரு மந்திரம் இதுதான் அந்த ஒரு மந்திரம். ஓம் சீம் க்ரீம் சீம் சர்வ மங்களாய பிங்களாய ஓம் நமக. இதுதான் அந்த ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். இந்த சக்தி வாய்ந்த மந்திரத்தை நீங்களும் கூறி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையும் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லும். இது மகா பெரிவாவின் வாக்கு. அவரை சந்திக்க சென்ற அனைத்து பக்தர்களிடமும் மகா பெரிவா நம்ம விடியற்காலையில் எழுந்து இந்த ஒரு உங்களுக்கு பிடித்த குலதெய்வமோ இல்லைன்னா இஷ்ட தெய்வமோ அவங்கள நினச்சிட்டு இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் ஒரு குத்து விளக்கில் ஒரு விளக்கை ஏற்றிட்டு, இல்லைன்னா காமாட்சி விளக்கில் கூட ஒரு விளக்கை ஏற்றிட்டு அதுக்கப்புறமா நீ இந்த ஒரு மந்திரத்தை கூறிட்டு வா, கண்டிப்பாக உன் வாழ்க்கை நிலையே மாறும். இது வரைக்கும் உனக்கு இருந்த மனக்குழப்பங்கள் அனைத்துமே தெளிவாகும். எல்லா கஷ்டங்களுமே உன்னை விட்டு போகும். நன்மைகள் மட்டுமே உன்னை வந்து சேரும் அப்படிங்கிற மாதிரி காஞ்சி மகான் கூறியிருக்கிறார். எனவே தவறாமல் நீங்களும் இதை கூறிட்டு வாங்க. மறக்காமல் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதிய பார்வையாளராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள்.